நீங்கள் ஒரு ஜுரத்துக்காக ஒரு மாத்திரை சாப்பிட்றீங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு வாய் கசப்பு ஏற்படுது, அஜீரணம் ஏற்படுது, வாந்தி உணர்வுகள் ஏற்படுது. மாத்திரை சாப்பிட்டதன் காரணமாக உங்களுக்கு என்னென்னவோ பண்ணுது. உடல் வலிகள் குறைஞ்சாலும் உடல் அசதி அதிகமாகுது, சோர்வு அதிகமாகுது. ஜுரம் குறையும் பொழுது உங்களுக்கு உடல் நல்லா இருக்கணும். ஆனால் ஜுரம் குறைஞ்சதுக்கு அப்புறமா சோர்வு அதிகமாகுது. ஒரு நோய்க்கு பதிலாக இயற்கையாக உங்களிடம் இருப்பது ஒரு நோய். அந்த நோயானது நோயின் அறிகுறிகளை தவிர அதுவே நோய் அல்ல. உங்களுக்கு ஒரு ஜுரம் ஏற்படுகிறது என்றால் அது நோயின் அறிகுறியை தவிர நோய் அல்ல. நோயின் அறிகுறி என்றால் என்ன? என்னுடைய நோயை எதிர்த்து என்னுடைய நோய் எதிர்ப்பு சக்தியானது அழிக்க முற்படும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த வைப்ரேஷன்ஸ், அந்த அதிர்வுகள் நோயின் அறிகுறிகளாகும். நோயின் அறிகுறிகள் உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி எந்த அளவுக்கு நோய் எதிர்த்து தீவிரமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு தீவிரமான போராட்டத்தில் இந்த இரண்டும் மோதும் பொழுது ஏற்படக்கூடிய உடலில் ஏற்படக்கூடிய அந்த அதிர்வுகள் நோயின் அறிகுறிகளாகும். ஜுரம் நோயினுடைய அறிகுறிகளில் ஒன்று. அதாவது நோய் எதிர்க்கும் சக்தியின் அறிகுறியாகும். நோய் எதிர்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதனுடைய அறிகுறியாகும், நோயின் அறிகுறி அல்ல. தவறாக நோயின் அறிகுறிகள் என்று கூறுகின்றோம். நோயை எதிர்க்கக்கூடிய அந்த திறன் படைத்த நோய் எதிர்ப்பு சக்தி அழித்து கொண்டிருக்கும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த அதிர்வுகள் நோய் எதிர்ப்பு அறிகுறிகள், நோயின் அறிகுறிகள் அல்ல.